மாதிரி நான் மலைக்கோட்டையில் வந்து டிரைவராக இருக்கேன். இது மாதிரி காலைல இன்றைக்கி ஆறரை மணிக்கு வண்டியை சட்டு பண்ணி சத்திரமதி டு முத்துமணி டவுன் வரும்போது
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவையைச் சேர்ந்தவர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் Trichy யில் பேருந்தை இயக்கிய ஓட்டுநர் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. போக்குவரத்து தொழில் சங்கத்தை சேர்ந்தவர்கள் ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவையைச் சேர்ந்தவர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடாமல் பேருந்தை இயக்கி வருகின்றனர். அதன்படி Trichy மாவட்டம் மலைக்கோட்டை கிளையில் ஓட்டுநராக பணியாற்றும் மதன்குமார் என்பவர் சத்திரம் பேருந்து நிலையத்தில் இருந்து செந்தண்ணிபுரம் நோக்கி சென்றுள்ளார். அப்பொழுது பாலக்கரை பகுதியில் பேருந்து சென்று கொண்டிருந்த போது அந்த பேருந்தை மறித்த அண்ணா தொழிற்சங்கத்தைச் சேர்ந்த சேகர் மற்றும் சிஐடியு தொழிற்சங்கத்தைச் சேர்ந்த பழனியப்பன் ஆகிய இருவர் பேருந்தை இயக்கக்கூடாது என கூறி மதன்குமாரிடம் கூறியுள்ளனர்.
மாதிரி நான் மலைக்கோட்டையில் வந்து டிரைவராக இருக்கேன். இது மாதிரி காலைல இன்றைக்கி ஆறரை மணிக்கு வண்டியை சட்டு பண்ணி சத்திரமதி டு முத்துமணி டவுன் வரும்போது காலைல ஆறரை மணி மேலெல்லாம் பாலக்கரை ரெட்டப்பிள்ளையார் கோயில் வாசல்கிட்ட ரெண்டு பேர் வந்து பேருந்தை வழிமறித்து, இது மாதிரி இன்றைக்கி ஏன் வண்டியை ஓட்ட விடாமல் வண்டியை ஓட்டக்கூடாது இன்றைக்கி எப்படி நீ ஓட்டுற?
மேலும் மதன்குமாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். வாக்குவாதத்தை தொடர்ந்து இரு தரப்பினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளதை அடுத்து மதன்குமார் மீண்டும் பேருந்தை இயக்கி மலைக்கோட்டை கிளை பணிமனையில் நிறுத்திவிட்டு அவரை தாக்கிய பழனியப்பன் மற்றும் சேகர் ஆகியோர் மீது பாலக்கரை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். Trichy யில் பேருந்தை இயக்கிய ஓட்டுநர் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மாதிரி நான் மலைக்கோட்டையில் வந்து டிரைவராக இருக்கேன். இது மாதிரி காலைல இன்றைக்கி ஆறரை மணிக்கு வண்டியை சட்டு பண்ணி சத்திரமதி டு முத்துமணி டவுன் வரும்போது காலைல ஆறரை மணி மேலெல்லாம் பாலக்கரை ரெட்டப்பிள்ளையார் கோயில் வாசல்கிட்ட ரெண்டு பேர் வந்து பேருந்தை வழிமறித்து, இது மாதிரி இன்றைக்கி ஏன் வண்டியை ஓட்ட விடாமல் வண்டியை ஓட்டக்கூடாது இன்றைக்கி எப்படி நீ ஓட்டுற அப்படின்னு சொல்லி என்னை கெட்ட வார்த்தையில் கண்டபடியாக திட்டியும் பேருந்தை வழிமறித்து என்னை வந்து மறுபடியும் வந்து திருப்பி வந்து இறங்குடா கீழேன்னு சொல்லி என்னை வந்து கன்னத்தில் அரைஞ்சும் ஓங்கி குத்தியும் இது பண்ணாங்க. அதனால் எனக்கு வந்து இந்த கண்ணுக்கு பின்னாடி வலி தாங்க முடியல.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.